நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் ஜெயம் டிவி.
புட்டாபுரத்தி காளி புட்டாபுர காளியாக கொலுவிற்றிருக்கிறாள்.
ஆமா.
இதற்கு மேலாக இந்த பக்தோடி பெருமக்கள் மத்தியில காளி அம்மனுடைய கதையிலே சான்றோர் பிறவி.
சரி,
சரி.
என்னது பாட போறோம்?
சார்.
காளியம்மன் கதையிலே சான்றோர் பிறவி.
நாடார் பிறவியை பாட இருக்கின்றோம்.
ஆமா.
கைலாசத்துல தேவர் சபை கூடியது.
சரி.
சபை கூட்டிட்டாங்க.
ஆமா, பெரிய சபை கூடி இருக்கு.
டெல்லியிலே பார்லிமெண்ட், சென்னையிலே சட்டசபை, கைலாசத்துல தேவர் சபை.
ஆமா. சரி. ஆமா.
சபையில என்ன பேசுறாங்க? அவரவர் குறைகளை அவரவர் சொல்வாங்க.
சரி.
ஐயா இந்த நாட்டுல இந்த மாதிரி எல்லாம் இருக்கு.
ஏன்னா நல்லா பேசுறவங்கன்னா கேட்கறதுக்கு ஆள் இருக்கும்.
ஆ
வாயால வாய்மையே வெல்லும்னு நம்ம கேட்டிருப்போம்.
ஆமா,
சரி.
ஒரு ஆளு சொல்றாரு வாயே வெல்லும்னு போட்டிருக்காரு.
ஓ, வாயே வெள்ளன்னு போட்டிருக்காரு.
என்ன பொய் புரட்டு புத்தலாட்டு எல்லாம் வாயில வர்றதுனால வாயே வெல்லும்,
ஆமா.
ஆ, ஆமாம்மா.
உண்மைதானே? அதனால அப்போ தேவர் சபையில
என்ன?
சரி.
சரி.
பார்வதி சொல்றா, பகவானே, பூலோகத்துல எல்லா சமுதாய மக்களையும் பிரிவு செய்து விட்டோம்.
என்ன? ஆமா, அனைத்து சமுதாய மக்களையும் பிறவி செய்து விட்டோம்.
மொத்தம் பதினெட்டு வகை ஜாதி.
சரி.
இதுல பதினேழு வகை ஜாதியை பிறவி செய்தாச்சு.
ஆமா.
இன்னும் ஒரே ஒரு சமுதாயம் சான்றோர்,
சான்றோர்கள் மட்டும் இன்னும் பிறக்கவில்லை அம்மா.
நாடார்கள் மட்டும் பிறக்கவில்லை.
சரி.
நாடார்கள் பிறக்க வேண்டுமானால் யார் போனால் முடியும்?
யார் யார் போனாலும் அம்மா முடியும்?
என் பார்வதி நீ போறியா?
என்னால போக முடியாதம்மா.
பகவானே என்ன மட்டும் போக சொல்லாதீங்க.
ஆ
ஆமா.
முன்னொரு காலத்துல முப்புராதி மூணு பேர் செய்த வேள்வி அழிக்க போ சொன்னீங்களே, நான் வேள்வி பக்கத்துல போன உடனே பார்வதி ஆகி எனக்கோ வேர்வை தாழ முடியவில்லை.
சரி. ஆமா, என்னுடைய வேர்வை அப்படி எடுத்து வேள்வியில தெளிக்கும் போது நூத்தி எட்டு அம்மன்மார்கள் வந்து பிறந்தார்.
அன்னைக்கு நூத்தி எட்டு அம்மன்மார்களை பரவி செய்து கூட்டு வந்துட்டேன்.
சரி.
அப்புறம் மாப்பிள்ளை இங்க இருந்து இக்கரையில இருந்து அக்கறையை பார்க்க பச்சையா இருக்குன்னுட்டாரு.
இங்க இருந்து பார்க்கும் போதுதான் பச்சையா இருக்கும்.
ஆ
ஓஹோ,
சரி.
அங்க போய் பார்த்த பிறகுதான் தெரியும் எப்படி கரடு முரடா கிடக்குன்னு.
எப்ப எவ்வளவு அடி வாங்கி மிதிபட்டு கிடக்கு.
ஆ,
செம்பு நிறைய அடி வாங்கின செம்புமா.
ஏ அது பழைய காலத்து சொம்புமா.
ஒரு தீக்குச்சி மட்டும்தான் தேவை, அவ்வளவு அடி வாங்கி கிடக்க அப்படின்னு அதுக்கப்புறம் தான் யோசனை பண்ணுவோம்.
சரி.
சரி.
ஆமையா.
அதனால இக்கரையில இருந்து அக்கறையை பார்க்கும்போது பச்சையா தெரியும்.
ஏன்னா இவ்வளவு நாள் போலீஸ்க்கு போனோன்னு வைங்க, கொடுக்கறதுக்கு ஆதாரம் இல்லையேன்னு நினைச்சேன்.
என்ன? சரி. ஆ
நேத்து பார்த்து வீடியோ வந்துட்டு ஆதாரத்தோட கீழே போற போறோம் வந்து பிடிங்கன்னு.
சரி.
எம்மா உலகமே அவிகளுக்கு வீடியோ ஆயிட்டு அவியலு
ஓ. ஆ. ஏய், நமக்கு என்ன வேலை இல்லாம இருக்கும்? ஆ, என்னம்மா?
அதாவது நம்ம கேவலப்பட்டது பட்டாச்சு.
சரி.
மனுஷன் வாழ்க்கையில திருந்ததுக்கு ஆணோ பெண்ணோ வழி இல்லை, குறையும் கேவலப்படுவோம் அப்படின்னு சொல்லி, அதாவது ஒன்னா நான் கேவலப்படுத்தினேன், நீ என்ன கேவலப்பட்ட கதையா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கேவலப்படுத்திக்கிட்டு தெரியுதாங்க.
ஆ சரி.
ஏமா அப்படி கிடையாது.
ஓ.
ஆ
ஆ
இவ்வளவு நாள் நம்ம சொன்னோம், நீங்க கஷ்டப்படாதீங்க, நாங்களே சொல்லி கொடுத்தோங்க அங்க.
ஆ சரி, ஓ நாங்களே சமந்துக்கிட்டோம் அள்ளி தோல்ல ஓட்டு.
சரி. ஆமாம்மா.
அதனால அப்போ பார்வதி சொல்றா, பகவானே,
என்ன?
என்னய்யா?
பார்வதி ஆகிய என்னால சான்றோர்களை பெருவி செய்ய முடியாது.
சரி.
என்ன பார்வதி நான் போக மாட்டேன்.
ஆமா.
அப்புறம் இன்னும் நூத்தி எட்டு அம்மன் மார்கள் வந்தா யாரு தாங்கிறது?
ஆமா, கைலாசம் எப்படிமா தாழுது?
எம்மா சரஸ்வதி நீ போறியா?
ஏ என்ன
சரஸ்வதியால போக முடியாதம்மா.
எக்க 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 கிச்சக்காமான படிப்பு இருக்கு.
ஏன்னா சரஸ்வதி முன்ன அப்பதான் ஏடை எடுத்து குவிச்சு போட்டிருக்கு.
ஆ
அவளுக்கு எக்கச்சக்கமான படிப்பு இருக்கு.
படிப்பு இருக்கு, சுண்டல் இருக்கு.
அவளுக்கு என் அவளுக்கு என்ன மாதிரி படிப்பு இருக்கு?
இப்ப
ஆ
அவளுக்கு இப்ப ரெண்டு ரெக்க கட்டி விட்டுருக்கு.
சரி, ஒரு
ஆமா, எங்க பறந்துருவோன்னு சரஸ்வதி படிக்கிறதுக்கு சுத்திக்கிட்டு தான் வாரா.
சரி,
ஒரு ரெண்டு ரெக்க கட்டியாச்சு.
சரஸ்வதியும் சரஸ்வதி மோளம் ரெண்டு பேரும் சுத்திக்கிட்டு வராங்க.
ஆ சரி, என்னம்மா
அதனால எப்பா நான் முகா நீர் போறீரா?
நம்மளால முடியாதும்மா.
ஏமா முடியாது?
ஏம்மா முடியாது?
நான் யா- மக்களை படைக்க வேண்டியது இருக்குமா.
என்னம்மா மக்களை பிடைக்க போறீங்களா?
ஆமா, மக்களை படைக்கல, படைக்கிறேன்.
ஓ, மக்களை நீங்க படைக்க வேண்டியிருக்கு. ஆடு மாடு கோழி குஞ்சு எல்லாம் நீங்க தான் செய்ய வேண்டியிருக்கு.
ஆமா.
ஆமா, எப்படி எப்படி தெரியுமா செய்யணும்?
ஆ,
எப்படி?
குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா.
ஏன்
ஒரு குறை இல்லாம படையும் பகவானே பிரமதேவா.
ஆ
சரி,
அதனால அங்க பிரமதேவனால முடியாது.
ஆமா,
தெய்வேந்திரன் ஏழு உலகத்தையும் சுத்த வேண்டியிருக்கு.
அவன் வெள்ளை யானையில உட்கார்ந்து ஏழு லோகத்தை சுத்த வேண்டியிருக்கு.
அது ஊர் ஊரா சுத்த வேண்டிய இருக்கான்.
ஏன்னா நமக்கு டீ வாங்கி தர வேண்டிய இருக்கு முதல்ல.
வீ வீட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள போக வேண்டியிருக்கு.
என்னய்யா,
அடுத்த வீட்டுக்குள்ள போட்டியா இருக்கா? ஓ, தெய்வேந்திரனுக்கு. அதனால அப்போ பகவான் சொல்லுகிறார், பார்வதி, சான்றோர்களை பெருமை செய்ய வேண்டுமானால் என்னால முடியாது, எனக்கு படியளக்க மட்டும்தான் தெரியும்.
என்ன நாதா? ஆமா, பாறையில் படைக்கப்பட்ட அனைத்து உயிர்களுக்கும் பட்டினியே இல்லாமல் படியளக்க மட்டும்தான் தெரியும்.
அவர் அவருக்கு பழனியில படி அடக்க மட்டும்தான் தெரியும்.
ஏன்னா அவர்
ஆமா, யார் யார் வீட்டுக்கு எப்படி எப்படி படியளக்கணும்னு மட்டும்தான் தெரியும் பார்வதி.
ஆ
அதனால என்னால முடியாதம்மா.
சில வீட்டுல நட்டமன்னு படியளக்க வேண்டியிருக்கும்.
சரி,
சரி,
சில வீட்டுல எங்க அத்தமையும் சொன்ன மாதிரி குத்த வச்சிருந்து படியளக்க வேண்டியிருக்கும்.
ஒரு வீட்டுல சேர்ல உட்கார்ந்து படி அளக்க வேண்டியிருக்கும்.
சில வீட்டுல சில வீட்டுல போற வழியில சைக்கிள்ல நின்னே தூக்கி வீச வேண்டி இருக்கும்.
அன்னைக்கு ஒரு ஊர்ல அன்னைக்கு
ஒரு வீட்டுல வீட்டுக்குள்ள போய் உட்கார்ந்து படி அளக்க வேண்டியிருக்கும்.
அன்னைக்கு குத்த வச்சு படி அளக்கும்னு ஒரு பையன் கைட்டு மண்ணள்ளி மடிக்கல தட்டிட்டு போயிட்டான்.
ஆ
மனுஷனை பாரு, மனுஷன் எப்படியா இருந்து படி அளப்பான்னு.
சரி,
அதனால யார் யாருக்கு எப்படி படி அளக்கணுங்கிறது எனக்கு தான் தெரியும்.
ஆமையா,
அப்போ பார்வதி சொல்றா, பகவானே,
என்னம்மா?
என்னம்மா
சான்றோர்களை பிறவி செய்ய வேண்டுமானால் எங்க அண்ணனாகிய கண்ணன் நாராயணமூர்த்தி வந்தால் தான் முடியும்.
வேண்டுமையானால் அந்த பரந்தாமன் வந்தால்தான் முடியும்.
தெற்க தலையை வடக்கே காலுமாக நீட்டி திருப்பார் கடலில் பாம்போர் மத்தையாக பாம்படு மேல் பள்ளி செய்கிறாரே, அந்த பள்ளி கொண்ட பெருமாள் வந்தால் தான் முடியும்
சரி, ஆமா, அந்த பச்சை மால் வந்தால்தான் முடியும்.
என்று பார்வதி அண்ணனாகிய கண்ணனை அழைக்கின்ற.
எப்படி எப்படி அம்மா அழைக்கின்றார்?
எங்கள் ஹரிராமா ஸ்ரீராமா ஏ அயோத்தி ஆண்டே ராமா, ஏ புள்ள இல்லா தசரதற்கே ஏ பிள்ளையாக பிறந்தே ராமா, கோசல எங்கள் கோபாலா வாருமையா ஏகரணியானை மார்வீழந்தே ஏ எம்பெருமாள் வாருமையா அந்த மாவல்லியே சிறையில் வைத்த எங்கள் மாயவரே வாருமையா அந்த தாடகைய சங்கரித்த ஏ தாமோதரா வாருமையா அந்த அகலிகையால் சாபோ தீர்த்த எங்கள் ஹரிராமா வாருமையா அந்த முதல்ல எத்த நகரதிலையே ஏ ஜனகரல் நரண்மனையோரே ஏ பெரிய பாகவில் வளைத்து சீதையறைய மனமொழித்து சீதையறைய மனமொழித்து சீதாராமா வருமையா.
அப்படி அப்படி
ஆ
அங்கே சீதையரே மனமோடித்தே, அங்கே சீதையரே மனமோடித்தே,
போ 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 ஏ
சீதாராமா வாருமையா.
பார்வதியானவள் அண்ணனாகிய கண்ணனை அழைக்கின்றார்.
மாய கண்ணனை அழைக்கின்றார்.
பார்வதியாளுடைய குரலானது பச்சைமாலுக்கு கேட்டது.
அந்த பரந்தாமனுக்கு கேட்டது.
பரந்தாமன் பார்த்தார், கைலாசகிரி பர்வதத்தில் நம்முடைய தங்கி பார்வதிக்கு ஒரு ஆபத்து போல் தெரிகிறது.
என்னமா செய்கிறார்? இப்போதே கைலாசம் போக வேண்டும், தங்கை பார்வதியை பார்க்க வேண்டும்.
தங்கச்சிக்கு ஆபத்துன்னு அண்ணன் பார்த்துக்கிட்டு இருப்பாரா?
ஆபத்து ஆபத்து,
என்ன ஆபத்து?
என்ன ஆபத்து?
தங்கைக்கு ஆபத்து.
ஆ
எங்க செட்டுல தங்கச்சிக்கு ஆபத்து ஆபத்துன்னு சொல்லி தங்கச்சியோட தங்கச்சியம்மா ஐக்கியம் ஆயிட்டா ஒருத்தன். இப்ப
சரி,
சரி.
யார் தான் தங்கச்சின்னா அவன் அண்ணன்னு தான் சொன்னான்.
ஆமா.
இப்போ உலகம் பூரா விளம்பரம் ஆகுது அவ.
ஆ
ஏ என் தங்கச்சி கிணத்துக்குள்ள விழுந்துட்டா தூக்க போறேன்னாரு.
ஓ
ஆ
ஆ
இப்ப இவரும் சேர்ந்து விழுந்து கிடக்காரு.
சரி.
கிணத்துக்குள்ள விழுந்தவனை தூக்கிடலாம், சா
ஆமா,
ஆமாம்மா.
சாக்கடைக்குள்ள விழுந்தவனை தூக்க முடியுமா?
முடியாதம்மா முடியாது.
அது எங்க?
ஆ எத்தனை தண்ணி விட்டு கழுவுனாலும் அது சாக்கடை சாக்கடை தானே.
சரி,
சரி.
சந்தனத்தை நகத்துக்களை வச்சாலும் அது உலகமெல்லாம் மணக்கும்.
ஆமாம்மா, அது மணக்கும்.
ஆ ஆமா, அதுக்கு ஒரு பழமொழியே உண்டு.
ஆ சரி, சொல்லுங்க பாப்போம்.
இத கை நிறைய கையில அள்ளி என்னைய
அது என்னம்மா செய்ய முடியும்?
ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆ
அப்போ பார்வதியானவள் அண்ணன் இடத்திலே சொல்கிறார், ஏங்க நறுமை தங்கி பார்வதியே,
என்னம்மா சொல்லுகிறாள்? என்ன
என்னன்னா
என்னை அழைத்ததொரு அம்மா காரணத்தை
காரணத்தை
கரிய நீ சொல்ல வேணும்.
அழைத்ததொரு காரணத்தை
ஏ
காரணத்தை
எனக்கரியே சொல்ல வேணும்.
ஏ உந்தன் வாடாத கமல மோகோ எந்த தங்கை பார்வதியே, உனக்கு வாடி மல்ல இருப்பதென்ன?
சோராத திருமோகமோ அம்மா சோர்ந்து மல்ல இருப்பதன்ன உலையாத கூந்தல் மோடி அது உலைத்து மல்ல இருப்பதன்ன ஓனத்தீல இட்டதோரே கந்தொருக்க குங்கே மாமோ அது அழித்து மல்ல இருப்பதன்ன.
அப்படி அப்படி
என் தங்கச்சி பார்வதி, உன்னுடைய அன்றலர்ந்த தாமரை புஷ்பம் போல் இருக்கக்கூடிய உன்னுடைய திருமுகமானது
என்னன்னா
ஆ
வாட்டத்தோடு காட்சியளிக்க காரணம் என்னம்மா?
அண்ணா கோபாலகிருஷ்ணா,
ஆமா
மாயக்கண்ணா, அண்ணன் நீங்க இருக்கும்போது எனக்கு என்னன்னா கவலை?
எனக்கு ஒரு கவலை கிடையாது. எனக்கு என்ன கவலை?
சரி, அண்ணன் இருக்கும்போது என்ன கவலை?
என்ன நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? ஆ, ஏ கவலை வரக்கூடாதுலாமா?
எனக்கு இப்ப கவலை யாரும் சொல்ல முடியுமா? செட்டே இப்பதான் உற்சாகமா இருக்கு.
ஏ இப்பதானமா சந்தோஷமா இருக்கு.
ஆ, சரி.
ஆறு பேர் முகத்துல இப்பதான் ஆண்டவன் சிரிப்பை கொடுத்திருக்காரு.
ஆ,
சரி,
அதாவது ராஜலட்சுமி இதுக்கு முன்ன இவ்வளவு சந்தோஷமா முகக்கலையா இருந்தாலும்
ஆமா,
சரி.
அந்த இருபத்தி அஞ்சு இருபத்தாறு வருஷத்துக்கு அப்புறம் இவ்வளவு இப்பதான் அவளை பழைய ஆளா பார்த்த மாதிரி இருக்குங்க.
சரி,
ஆமாம்மா.
அப்பன் எனக்கு இப்பதான் நிம்மதியை கொடுத்திருக்காரு.
சரி.
அதனால பார்வதி உனக்கு என்னமா கவலை என்றாரே பெருமாள்.
என்னம்மா? ஆமையா
அண்ணா எனக்கு ஒரு கவலை இல்லை அண்ணா.
அண்ணா நீங்க இருக்கும்போது எனக்கு என்னண்ணா கவலை?
வேற எதுக்குமா வாட்டத்தோடு இருக்கிறாய்?
அதான் வேற என்ன கவலை தெரியுமா?
என்ன கவலைமா?
என்னம்மா கவலை?
பூலோகத்துல எல்லா சமுதாய மக்களையும் பிறவி செய்து விட்டோம்.
ஆமா, பதினேழு வகை சமுதாய மக்களையும் பிறவி செய்து விட்டோம்.
இன்னும் ஒரே ஒரு சமுதாயம் சான்றோர்கள் பிறக்கவில்லை.
ஆமா, சான்றோர்கள் மட்டும் பிறக்கவில்லை.
சான்றோர்களை பிறவி செய்யணும்னு என் கணவர் சிவபெருமாள் கிட்ட
ஆமா, உன் கணவர்கிட்ட
ஆ,
அவர் சொன்னார், அம்மா பார்வதி அது என்னாலே முடியாது, உன்னாலே முடியாது,
உங்க அண்ணனாலதான் முடியும்.
உங்க அண்ணன் கண்ணன் வந்தா தான் முடியும்னு சொல்லிட்டாரு.
என்ன கண்ணன் வந்தாதான் காரியமே முடியும்.
என்னண்ணா? சரி.
கண்ணன் வந்தா தான் கதையே உன் நடக்கும்.
ஆ,
கண்ணன் இல்லையானா கதையும் இல்லை.
எந்த கதையுமே இல்லை.
கண்ணன் வந்தா தான் அந்த கதையும் கதையாகுது.
ஆமாம்மா.
அதனால தான் நான் உங்களை அழைத்தேன் அண்ணா.
சரி, என்ன?
சரி பார்வதி, சான்றோர்களை பிறவி செய்யணும்னு சொல்ற, நான் யார் வயிற்றுல போய் எப்படிமா நான் பிறவி செய்ய முடியும்?
ஆமா அண்ணா. ஏ எங்கம்மா போய் பிறவி செய்ய முடியும்?
தங்கி பார்வதி, கைலாசத்துல உள்ள தேவலோக மாதர்கள் சப்தகன்னிமார்கள் ஏழு பேர் உண்டு.
என்ன? சரி, ஆமா, சப்தகனி மாதர்கள் ஏழு பேர்கள் உண்டு.
எங்களுக்கு பூவெடுத்து பூஜையக்கூடிய சப்தகன்னிமார்கள்.
ஆ,
இந்த சப்தகன்னிமார்கள் வயிற்றுல தான் நீங்க நான் சான்றோர்களை பிறவி செய்ய வேண்டும் அண்ணா.
சரி,
சரி.
தங்கச்சி பார்வதி, அதாவது நான் சான்றோர்களை பிறவி செய்து வருகிறேன்.
என்ன? சரி,
நாமல் இந்த வடிவத்தோடு சென்றால் சப்தகன்னி என்னை அடையாளம் தெரிந்து கொள்வார்கள்.
ஆமா ஆமா, வருவது மாய கண்ணன் என்று அடையாளம் தெரிந்து கொள்வார்கள்.
பிற என்கிட்ட பேச மாட்டாங்க.
சரி, வேண்டுமையானால்.
ஒரு பெண்ணை பார்க்க வேண்டும், அவளோடு பேச வேண்டுமே ஆனால் வாலிப வயதுல போனா எந்த ஒரு பெண்ணை பார்க்க முடியாது, அவளோடு பேசவும் முடியாது.
சரி சரி, ஆமா
அது அந்த காலத்துல. இந்த காலத்துல வாலிப வயசுல போனா தான் அந்த பெண்ணை அவங்கிட்ட பேசுதான்.
ஆமா,
வயசாளி மாதிரி போனா பேசுவாளா?
ஏ பேச மாட்டா.
நீட்டா நீட்டா பேண்ட் சட்டை போட்டு,
சரி,
ஆ,
சட்டை இன் பண்ணி,
ஆமா,
சரி.
நல்ல கூலிங் கிளாஸ் கண்ணாடி போட்டு
சரி.
ஆ,
ஆமா.
ஜம்முன்னு போனா தான் பெண்ணே பாக்கா பேசுறா.
ஏ அப்பதான் அந்த பெண்ணே திரும்பி பார்க்கும்பா.
சரி.
ஆ
இல்லைன்னா பேச மாட்டா.
ஏன்னா வாலிப பையங்க கூட பேசலாம், எப்படின்னு கேட்கணும்.
என்னம்மா?
சரி.
புல்லட்டு போ கொண்டு போவாங்க.
ஆமா.
செல்லு டச்சு செல்லு இருக்கணும், பார்க்க பந்தாவா இருக்கணும்.
சரி.
ஆமா.
ஏம்மா, எங்க வீட்டு பின்னாடி ஒருத்தர் இருக்காரு, டச்சு செல் வச்சிருக்காரு, பேண்ட் சட்டை போட்டிருக்காரு.
ஆ சரி. ஆ சரி.
அவர்கிட்ட பதினேழு மாடு நிக்கி,
ஓ பதினேழு மாடு.
எரும மாடு.
இருபத்தேழு இருபத்தேழு ஆடு நிக்கி.
ஆ
ஆ ஏ அதெல்லாம் முடியாதியா.
கட்டி கொடுப்பீங்களா பிள்ளைய?
எரும மாடு இருக்குமா?
ஏ எரும மாடு வச்சிருக்காங்களா, பெண் கட்டி கொடுக்க முடியாதுமா.
அப்படியா?
ஆ
அதாவது இந்த காலம் மாடு வச்சிருக்கவங்க தான் கோடீஸ்வரன். நீங்க என்ன இப்படி சொன்னீங்க?
அது கோழி சேர நான் இல்லைன்னு சொல்லலை.
ஆ போய்
ஆனா நான் ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணே வளர்த்துட்டு எப்படி இந்த மாடு வச்சிருக்காங்க போய் கொண்டு கட்டி கொடுக்க?
ஆ
சரி.
ஏன்னா பிள்ளை கட்டி கொடுத்தாலே மாட்டு தொழில் ஒன்று விட்டுருவாங்க.
ஓ
ஆமா.
மாட்டு சாணி அள்ளி மா ஓ அப்படி இருக்கோ, அப்பனா சரிங்களாம்.
ஏமா, அதுக்கு வேலையால வச்சுக்கலாம். ஆமா.
அதனால நாராயணமூர்த்தியை நினைத்தார்.
என்னம்மா
என்னம்மா நினைக்கிறாள்?
என்னம்மா நினைக்கிறார்?
வாலிப வயசுல போனா அந்த பெண்ணை பார்க்க முடியாது.
சரி.
சரி, அவளோடு பேசவும் முடியாது.
வயோதிகர் மாதிரி வேஷம் எடுத்து சென்றால் அந்த பெண்ணை பார்த்து விடலாம்.
ஆமா, பண்டாரம் போல் வேடம் எடுத்து செல்ல வேண்டும்.
ஆனா இருக்கு அவளோடு பேசி விடலாம்.
இதுல பேசி பாருங்க.
என்ன நல்லா இல்லையா?
ஆள் இல்லையா?
சவுண்டு கூட்ட சொல்லுவோம், கூட்ட சொல்லணும் அவங்கள.
என்னம்மா அங்க ஆள் இல்லை.
ஏடே மைக் செட் கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் ரெண்டு குடத்து மைக்கும் அண்ணாவி மைக்கையும் சவுண்டு கூட்டுங்க. நாராயணமூர்த்தியை நினைத்தார்.
என்னம்மா நினைக்கிறார்?
நாம இந்த வடிவத்தோடு சென்றால் சப்தகன்னிமார்கள் நமக்கு அடையாளம் தெரிந்து கொள்வார்கள்.
சரி, அடையாளம் தெரிந்து கொள்வார்கள்.
என்ன செய்வாங்க? அடையாளம் தெரிஞ்சுக்கணும்.
யார் யார் அம்மா அடையாளம் தெரிந்து கொள்வார்கள்?
வந்திருக்கிறது நாராயணமூர்த்தி என்று தெரிந்து கொள்வார்கள்.
ஆ
பண்டார மூர்த்தி என்று தெரிந்து கொள்வார்கள்
நாம வேடத்தை மாற்றி செல்ல வேணும் என்று
என்று சொல்லி
சரி.
என் பெருமாள் என்ன வடிவத்தோடு வர்றாரு. யாரால்
என்ன என்ன வடித்தோடு மாறுகிறார்?
என்ன என்ன வடிவத்தோடமா வருகிறார்?
அந்த பெட்டியை போட்டு விடுங்கண்ணே, ரெண்டு பெட்டியும். அவர் நான் ஒரு பத்தோ சொல்றேன், கரைத்ததோரு கிழவரை போ, தொண்ணூறு பத்தோ சொல்றேன், துவண்டதோரு கிழவரை போ,
சென்றே
போட் போட்
பக்கத்தில ஓல பாயோ கையதில தெரு அந்த குடத்துமை
அப்படி அப்படி
இறந்ததெல்லாம் ஆண்டி போல ஏற்ற பண்டார போட்டி போலே அவர் தள்ளங்காடி நடை நடந்தே, தள்ளங்காடி நடை நடந்தே ஏ தானே வாரார் எம்பெருமாளே.
போட் போட் அப்படி அப்படி அதே தள்ளாடி நடை நடந்தே, அதே தள்ளாடி நடை நடந்தே தான் வாரார் எம்பெருமான்.
ஏ அம்மா ஓடியா ஓடியா. ஏ ஆண்டி பண்டார வடிவம் கொண்ட அச்சுதன் பச்சைவால் அரிகரி நாராயணமூர்த்தி தாத்தா மாதிரி வேஷம் போட்டு வர்றாரு.
ஆமாம்மா. பண்டாரம் போல் வேடம் கொண்டு வருகிறார்.
தாத்தாவுக்கு வயசு தொண்ணூறு தொண்ணூத்தி அஞ்சு வயசு இருக்கும்.
ஆமா, தாத்தாவுக்கு நூத்தி இருபது வயசு இருக்கும்.
சரி. ஆ
நானூறு பத்தும் சென்ற நரைத்ததொரு கிழவரை போல்
தொண்ணூறு வயது சண்டை துவண்டதொரு கிழவரை போல்
பக்கத்துல ஓலப்பாயும் கையதிலே தெருவோடும் இறந்து தின்னும் ஆண்டி போல ஏற்ற பண்டார போத்தி போல தள்ளாடி நடை நடந்து கானவனத்திலே வந்து கொண்டிருக்கிறார் நாராயணமூர்த்தி.
திருவோடும் பண்டார போர்த்தி போல சரி.
ஏழு சத்தகனிமார்கள் நாகச்சோனைக்கு குளிக்க போய்கிட்டு இருக்காங்க.
ஆமா, ஏழு பேரும் நாகச்சுனைக்கு நீராட போகிறார்கள்.
ஏல ரம்ப தெய்வ ரம்ப பிஞ்சாரமஞ்சேரி பரிமளவல்லி மங்கையர்காட்சி மதனப்பேடு நர்த்தனி காவடி.
சரி,
பேரை சொல்லுங்க பாப்போம், ஏழு பெண்கள் பேரு.
சொல்லுங்கம்மா.
எங்க தெரியுது பேரு?
ஆமா, நான்லாம் சட சடன்னு சொல்லிடுவேன், நாக்க கடிச்சிடக்கூடாதுன்னு பார்க்கேன்.
ஆ
நீங்க கடிச்சாலும் பரவாயில்ல சொல்லுங்கய்யா, ரெண்டு பேரை சொல்லுங்கய்யா.
என் மைக்கு வேற ஆஃப் ஆயிட்டு.
அதனால நாராயணமூர்த்தி பண்டார வடிவம் கொண்டு
வடிவம் கொண்டு.
சரி.
கானவனத்திலே வந்து கொண்டிருக்கிறார்.
சரி.
ஏழு சப்தகன்னிமார்கள் நாகச்சுனைக்கு குளிக்க போய்கிட்டு இருக்காங்க.
ஆமா, நாகச்சுனைக்கு நீராட போகிறார்கள்.
ஏ பெண்களே, ஏ சப்தகன்னிமார்கள் எங்கம்மா போறீங்க?
என்னம்மா? ஏ ஏ தாத்தா, நாங்க குளிக்க போறோம்.
ஏ தாத்தாவுக்கு குசும்ப பாத்தியா?
தாத்தா
ஆ
ஏ பேத்திகளேன்னு சொல்லாம பெண்களேன்னு சொல்றாரு.
சரி.
என்ன வயசு அந்த வயசு, பிறகு சொல்லத்தானே செய்வாரு.
ஆமா, என்ன கலர் கலரா போவேன் தாத்தா மனசு அழபாய புறப்பட்டு.
ஆ சரி.
ஓ ஊர் ஊரா போய் அலபாய்தா?
ஆ என்ன செய்ய?
ஆமாம்மா, ஊர் ஊரா போய் அலபாய்ச்சிக்கிட்டு தானே இருக்கு.
ஏ திருச்செந்தூர் கடல்ல அலை பாயுதுலாமா?
அத மாதிரி நாராயண
ஆ ஏன்னா திருச்செந்தூர் கடல்ல நீங்க குளிச்சுட்டு அரலோடு மண்ணை அப்படியே அள்ளிட்டு வந்துட்டீங்களே.
சரி. ஆமா,
அது அலையோடு அலையாக வருகிறது.
ஆ சரி. ஏன்னா க கடல்ல குளிக்கும்போது ஒருத்தர் கால ஒருத்தர் கொறுக்கணும்.
எம்மாய பெண்களை சப் ஒருத்தாச்சி அவளை கீழே தள்ளதுக்கு.
ஏன்னா அதே ஒரு கொசு, அது பொத்து பொத்துன்னு விழுது.
ஆமா, அது என்ன செய்ய முடியும்? நாராயணமூர்த்தி பண்டார வடிவம் கொண்டு
வடிவம் கொண்டு
சரி.
பரந்தாமன் எப்படி சொல்லி கொண்டு வர்றார் பாருங்க.
எப்படி எப்படி அம்மா?
எப்படி எப்படி அம்மா?
அடி பெண்ணே உன்னை பற்ற தாய் தகப்பன் யாரே சொல்லு, எனக்கு பியாதமை கொள்ளுது சற்றைய முன்னால நில்லு. அடி பெண்ணே உன்னை பற்ற தாய் தகப்பன் யாரே சொல்லு, எனக்கு பியாதமை கொள்ளுது சற்றைய முன்னால. நாராயணமூர்த்தி சொல்லிக் கொண்டு வருகிறார்.
எப்படி அம்மா?
அடி பெண்ணே உன்னை பெற்ற தாய் தகப்பன் யாரு சொல்லு, எனக்கு பியாதமை கொள்ளுது சற்றைய முன்னால நில்லு.
ஆமாம்மா. ஏ தாயி நெல்லு.
உங்களுக்கு உங்களுக்காக உங்க ரெண்டு ஏழு பேருக்காக தானம்மா நான் பின்னால வாரேன்.
ஆமா.
ஆ
ஐயா யோ பெரியவரே, என் பேத்திகளேன்னு சொல்லாம பெண்களே உங்க அம்மா அப்பா எங்க இருக்காங்கன்னு சொல்றீங்களே.
என்ன ஏ பெருசு?
சரி.
தாத்தாக்கு சொல் லல்லு லொல்லு லொல்லு இருமிக்கிட்டு வர்றாரு.
ஆ
அதாவது இருமிக்கிட்டு வேற வராரு.
ஓ இருமிக்கிட்டே வராரு.
யோ பெருசு, என்னையா எங்களை பார்த்து பெண்களைன்னு சொல்லி கொண்டு வர்றீங்க?
யோ என்னய்யா? சரி.
ஏ பெண்களை, நீங்க யாருமா?
ஏ யார்?
ஏ தாத்தா, நாங்க தான் சப்த கன்னிமார்கள் ஏழு பேர்கள் தாத்தா.
நாங்க நாக சொனக்கி குளிக்க போறோம் கன்னிமார்கள், சப்த கன்னிமார்கள்.
ஆமா, நாங்க பெண்கள் நீராட போறோம்.
இப்ப அதுக்கு என்ன தாத்தா?
சரி, என்ன
எம்மா ஏ பெண்களே, எம்மா நீங்கள் போகும் அந்த இடத்திற்கு தான்
இடத்துக்குதான்
நானே கூட வாரே நம்மாயே.
நீங்கள் போகும் இடத்துக்குதான்
இடத்திற்கு தான்
நானே கூட வாரேனையா.
ஏ ஏ ஐயங்காவே பண்டாரமே, நீங்க அந்த இடம் வரவோ வேண்டாம்.
போட் போட்
ஆடவரை கண்டோமானால் நாங்க கன்னியர்கள் ஏழு பேரும் நாங்க அதிக தூரம் ஓடிடுவோம்.
அப்படி அப்படி.
ஏ ஆழ்முகத்தில் மொழியாமலே அடக்கமுடன் இருப்பவரை காண வந்த கூடாது, கண்டிட்டாலும் பாவம் உண்டு. தாத்தா, நாங்க குளிக்க போற இடத்துக்கு நான் வர்றேன்னு சொல்றீங்களே
என்னய்யா?
ஆமா,
சரி.
தாத்தா, அந்த இடத்துக்கு நீங்க வரக்கூடாது பெரியவரே.
ஏம்மா வரக்கூடாது?
ஏன்னா நாங்க கன்னியர்கள் ஏழு பேரும்
ஆமா,
ஆமா
ஆம்பளைங்க முகத்துல முழிக்க மாட்டோம்.
ஆடவர் கண்டாலே ஒதுங்கி போய் விடுவோம்.
ஆம்பளை கண்டாலும் ஆம்பளை வாடகை எங்களுக்கு பிடிக்காது.
ஆமா,
எப்படி பிடிக்காது?
ஆமா வா.
ஆண்கள் வாடையே பிடிக்காது.
இப்படித்தான் என் பக்கத்துல ஒருத்தையும் நம்பிக்கையா வச்சிருந்தேன். சாயிட்டுக்கு போற அஞ்சு வருஷத்துக்கு முன்ன.
சரி.
சரி,
நான் ரொம்ப நல்லவான் தான்.
ஆ
நீங்க நீங்க மனுஷிய வைக்கணும்.
நானு என்ன போல நினைச்சு நம்பிக்கையா இடம் கொடுத்தேன்.
ஆமா,
சரி, உன்னுடைய கண்ணியம் உன்னுடைய ஒழுக்கம்
ஆ
சரி,
என் பிள்ளை மாதிரி நீங்க உன்னை எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. எந்த ஆட்களும் நம்ம செட்டில் வந்து அஞ்சு வருஷம் நிக்கல, நீ நல்லா நின்றுருக்க, நீ உன் ஒழுக்கம் பிடிச்சிருக்குன்னு பார்த்தா
ஆமா ஆமா. அஞ்சு அஞ்சு வருஷமா எனக்கு நீ மூத்த பிள்ளை நீ.
என்ன மூத்த பிள்ளை, நான் உன்னை மாமா மகளா நினைக்கல, பெற்ற பிள்ளையா நினைக்கிறேன்னு சொல்லி அவன் யாருக்கே சொல்றேன்.
சரி,
அப்படி அண்ணி அப்படி அண்ணே அப்படின்னா
ஆ
ஆமா, அப்படியே கீழே கிடந்து உருண்டுட்டா.
கடைசில உருண்டுட்டா பாரு நெரிச்சு புள்ளுல, தாங்க முடியாத உருளுவல.
சரி.
சரி,
ஆ ஆ
என்ன
இப்ப நான் இப்ப நல்ல பாம்புக்கள் எல்லாமா போயிருக்கா?
கொடிய விஷ உள்ள பாம்புக்களை வாய்க்கில தேர அகப்பட்ட மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்கா.
ஆ
ஆமா,
பாம்பு வாய்க்கில இப்ப தேர அகப்பட்டு போச்சு.
அதான் நல்ல பாம்புக்கு ஒரு கதை சொல்லுவாங்க.
என்னம்மா?
நல்ல பாம்பு புத்தி எப்படி இருக்கும்னா, நல்ல பாம்பு ஒரு கிச்சனுக்குள்ள போச்சான், சமையல் அறைக்குள்ள போச்சான்.
எப்படிமா இருக்கும்? சரி.
அப்போ தெரியாம உடம்பு ஒரு கத்தியில பட்டுட்டான்.
ஆ
உடனே கத்தியை எதிர்த்து நின்னுட்டான் பாம்பு.
சரி.
கத்தி எதிர்த்து நின்னா என்ன ஆகும்?
என்னம்மா ஆகும்?
கூட கொஞ்சம் துண்டு துண்டாதான் வெட்டி போவோம் அந்த பாம்பு.
சரி.
நல்ல பாம்புகளை இவன் மாட்டாளா இல்ல பாம்பு கத்திட்ட மாட்டிட்டான்னு தெரியல.
ஆமா.
ஏன்னா ஏன்னா சமையல் ரூம்ல கத்தி கிடக்குங்க தெரியாது.
அதனால
சரி.
தெரியாது.
எல்லாம் பாம்பு அந்த ரூமுக்குள்ள போயிருக்காது.
ஆமா,
ஆமா.
என்ன
கூட இருந்து பாத்துக்கிட்டு இருந்தே நாடகம் ஆடி இருக்காவ என்கிட்ட.
சரி.
அப்ப இவ பைத்தியாரி, இவ தலையில மிளகா அரைச்சிடலான்னு எனக்கு நினைச்சா.
ஆ
ஆனா அவ அரைச்ச மிளகா அவளுக்கு ஏதாது.
சரி.
கடைசியில் அவளுக்கே போய் சேர்த்துட்டா.
ஏன்னா வென விதைச்சவன் வினைய இருப்பான், திரைய இருப்பான்.
வினை விதைத்தவன் என் தாய் தகப்பன் செய்த புண்ணியம். நான் நல்லா இருக்கேன், அம்பா முத்தாரமா காளியம்மா நல்லா வச்சிருக்கா.
ஆமாம்மா. சரி.
இதே மாதிரி எங்க செட்டில எல்லோருக்கும் எங்களுக்கும் இன்னும் செல்வத்தையும் நோயில்லாத வாழ்க்கையும் இன்னும் பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுப்பாள்.
ஆ சரி. ஆமாம்மா.
எல்லோரையும் செல்வந்தார் ஆக்குவாள், நோயில்லாத வாழ்க்கையை கொடுப்பாள்
சரி.
சரி.
ஆமாம்மா.
என்ற நம்பிக்கையோடு வழி நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
நல்லவர்களுக்கு எந்த தீங்கு கிட்ட அணுகாது.
சரி.
ஆ
தீயவர்களுக்கு அவங்க செய்த பாவம் அவங்கள விட்டு போகாது.
ஆமா.
சரி.
அவங்க தீயவர்களுக்கு
அவர்கள் செய்து அவரை விட்டு போவாது.
போகாது,
ஏன்னா சுத்தி சுத்தி வரோம்.
வரும்.
ஆனா சுத்தி சுத்தி வராங்களே அங்க.
அதே மாதிரி அப்போது பார்த்தார் பகவான் சொல்லுகிறார்,
ஆ என்னம்மா சொல்கிறார்?
என்னம்மா சொல்லுகிறார்?
நாராயணமூர்த்தி சொல்லுகிறார், பெண்களே, அப்ப நீங்க குளிக்க போற இடத்துக்கு என்ன கூட்டு போக மாட்டீங்களா?
ஏ பெண்களே, ஆமா தாத்தா, நீங்க வரக்கூடாது ஐயா. நீங்க வராததுக்கு இன்னொரு காரணமும் சொல்லுதேன்.
தாத்தா நாங்க
என்னய்யா?
அங்க நிறைய பாறை இருக்கும்.
சரி.
நீர் அப்பதான் துணியை துவைக்கண்டு வேட்டியை கலத்துவீரு.
ஆ
அப்புறம் நாங்க எல்லாம் ஓட வேண்டியது இருக்கும்.
சரி.
அதனால வழுக்கி விழுந்துட்டீர்னா பார்க்கறதுக்கு ஆள் இல்லை.
ஓ, அங்க பாறையில வெயில் அதிகமா இருக்கும் இங்க.
ஆமா.
எப்ப எப்போ வழி குழுந்து தண்ணியில போவியன்னு தானே எதிர்பார்த்திருக்கேன்.
ஏன்னா வயசாயிட்டல வயசாயிட்டலையா உங்களுக்கு?
இவ்வளவு வயசு, இனிமே என்ன நாட்டை காப்பாத்த போறிய இருந்து இவ்வளவு பியார் வாங்கி என்னத்தை காப்பாத்த போறிய?
ஆ என்னய்யா செய்ய?
அதனால
என்னம்மா?
ஏன்னா இப்பதான் யாரும் விரல் நீட்டி பேசக்கூடாதான்.
அப்போ
சரி.
ஓஹோ,
ஆமா.
ஓ, விரல் அப்ப இப்படி வச்சுட்டு பேசணுமோ?
ஓ அன்னைக்கு ஒரு ஆளு விரலை பொத்திக்கிட்டு பேசணும், அதான் விரலிட்டு பேசக்கூடாது.
ஆ
பெரியம்மா ஊர் ஊரா கூட்டிக்கிட்டு அழகிதவனே
சரி.
என்ன செய்ய?
என்ன செய்ய என்ன?
ஆ
அப்போது பார்த்தார் பகவான் சொல்கிறார்,
என்னம்மா சொல்கிறார்?
என்னம்மா சொல்லுகிறார்?
பெண்களை அப்ப அந்த இடத்துக்கு என்ன கூட்டு போக மாட்டீங்களா?
ஆமா தாத்தா, நீங்க வரக்கூடாது ஐயா, வரக்கூடாது.
தாத்தாவுக்கு தாடியெல்லாம் நரைச்சி தள்ளாடு வயதாச்சு, மீசையெல்லாம் நரைச்சி வெடுவெடுத்த காலமாச்சு.
ஆமா. சரி.
என்ன ஆசை நரைக்கலையா தாத்தா?
ஆமா, தாத்தாவுக்கு இப்பதான் ஆசை துள்ளி விளையாடுது.
தாத்தாவுக்கு ஆசன்மை என்னைக்கு நரைக்க?
ஆமா, அவ்வளவு நாள் பாட்டி கிட்ட நின்னாவ,
ஆமா.
ஆ
இப்ப பாட்டி அந்த சைடு போயிட்டு பேத்தி நடுவுல வந்துட்டு, அதனால தாத்தாவுக்கு இருக்க முடியல.
ஓஹோ, ஓ, இப்ப ரெண்டு பேரும் பக்கத்துல வச்சுக்கிட்டாரு, ரெண்டு தேவைப்படுது, அதனால சொல்லத்தானே செய்வாரு.
ஆமா. சரி.
அதனால ஐயா பெரியவரே, நீங்க அந்த இடத்துக்கு வர வேண்டாம் தாத்தா.
ஏ பெரியவரே, ஆமா.
சரி பெண்களே, அப்ப நீங்க குளிக்க போற இடத்துக்கு ஏழு பேர் என்ன கூட்டு போக மாட்டீங்களா?
என்ன, நாங்க உங்களை கூட்டு போக மாட்டோம் தாத்தா.
ஆனா இப்ப மட்டும் எங்க கையில கிடைச்சீரு,
சரி.
சரி.
உங்க முடிய பிடிச்சு ஆஞ்சு போடுவோம். ஆஞ்சு நாங்க
ஆ
உங்க தாடிய தூக்கி நாங்க தரையில அடிச்சிருவோம் பாத்துக்கங்க.
நாங்க ஏழு பெண்கள் நிக்கிறோம்.
சரி.
தாத்தா நீர் ஒரு ஆளு நிக்கிறீர், உம்மால ஒண்ணும் செய்ய முடியாதுன்னா.
சரி.
முடியாது ஏன் முடியாது?
சரி பெண்களை, நான் வரல, நீங்க போங்க.
என்ன இனிமையாவது தொட்டா கொஞ்சம் பயம் இருக்கும்.
சரி. ஆ.
இப்ப கேமரா வேற மாட்டியாச்சு.
சரி.
இனிமே அந்த இடத்துக்குள்ள மிதிக்க கூட முடியாது.
ஒரு இடத்துக்குள்ள மிதிக்க முடியாதோ?
இப்படித்தான் போன வாரம் வில்லுக்கு வந்துட்டேன்.
சரி.
ஒரு செண்பகப்பு கண்ணு ஒரு அரையாளம் பிரயத்துக்கு நின்ன கண்ணை அப்படி பிடிங்கி அடுத்த வீட்டு செவுருல இவனை விட்டு எரிஞ்சிட்டு போயிருக்கான்.
யாரு எரிஞ்சாவளோ தெரியலையே.
ஆமா, அது எனக்கு தெரியாம அடுத்த வீட்டு மச்சியில போய் விளையாட்டு நான் எரிஞ்சது.
இனிமே ஆ.
அது மேல செவுத்துல பட்டு அந்த சிலாப்புல கீழே விழுந்துட்டு ஜன்னல் சிலாப்புல.
ஏன்னா அது கடவுள் காட்டி கொடுக்காரு.
நானும் போய் ஒவ்வொரு செடியா செக்கப் பண்ணுவேன், எப்படி நிக்கி.
யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. நன்றி.